சற்று முன் அதிமுக தலைமை பொறுப்பே வேண்டாம் ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி பேரதிர்ச்சியில் அதிமுகவினர் அதாவது அதிமுகவில் உட்கட்சி பிரச்சினை மிகப்பெரிய அளவில் வெடித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் முக்கிய தலைவர்களின் ஒருவராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி ரகசியமாக சந்தித்த தகவல் எடப்பாடிக்கு இடியை இறக்கியது போன்று அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள் ஏற்கனவே பாஜகவுடன் நெருக்கமாக எஸ் பி வேலுமணி இருந்து வருவதாகவும் பாஜக ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து மட்டுமில்லை அரசியலில் இருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற திட்டத்தோடுதான் ோட்டையனை எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வைத்து பின்னின்று அரசியல் நகர்வுகளை எஸ் பி வேலுமணி செய்து வருகிறார் என பரவலாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்த நிலையில் சமீபத்தில் அமித்ஷா எஸ் பி வேலுமணி ரகசிய சந்திப்பு அதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்கிறது அரசியல் விமர்சகர்களின் கருத்து இந்த நிலையில்தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அதிமுகவில் ஓ பி எஸ் சசிகலாவை உள்ளே கொண்டு வர வேண்டும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் மட்டுமே இருக்கும் நிலையில் உடனே அதற்கான வேலைகளை தொடங்குங்கள் என எஸ் பி வேலுமணிக்கு சா தரப்பில் இருந்து வந்த உத்தரவை தொடர்ந்து ஏற்கனவே சசிகலா டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் நல்ல தொடர்பில் இருந்து வரும் செங்கோட்டையன் மூலம் எடப்பாடிக்கு எதிரான ஆட்டத்தை தொடங்கினார் எஸ் பி வேலுமணி இந்த நிலையில்தான் எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையின் போர்க்கொடி தூக்கியுள்ளதற்கு அதிமுகவிருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் எடப்பாடிக்கு ஆதரவாக வரவில்லை காரணம் கே பி முனுசாமி ஆர் பி உதயகுமார் ஜெயக்குமார் போன்ற ஒரு தவிர தவிர பெரும்பாலானோர் எஸ்பி வேலுமணி பக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது மேலும் தேர்தல் ஆணையம் அதிமுக உள் விவகாரங்களை விசாரிக்கலாம் எனவும் தீர்ப்பு வழங்கி இருந்தது அதேபோல் விரைவில் அதிமுக விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரணை மேற்கொள்ள இருக்கும் நிலையில் இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியை ஒரே அடியாக அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஃபைலை தான் சமீபத்தில் தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பி வேலுமணி கொடுத்ததாக கூறப்பட்டு வருகிறது அதாவது அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரணை மேற்கொண்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர் எதிராக எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர் என்பதை கணக்கிடும் பொழுது எடப்பாடிக்கு ஆதரவாக அதிகம் இருந்தால் விசாரணைக்கு எடப்பாடிக்கு ஆதரவாக திரும்பும் அதுவே எடப்பாடிக்கு எதிராக அதிகம் நபர்கள் இருந்தால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு பின்பு அதிமுகவில் சட்ட விதிகள் படி ஒருவர் தேர்ந்தெடுத்து தேர்தல் ஆணையத்தை முறையிட்டு மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டி எடுக்கலாம் அந்த வகையில் செங்கோட்டையன் பக்கம் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இருக்கும் நிலையில் யாரெல்லாம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் யாரெல்லாம் எடப்பாடி பக்கம் ஆதரவாகவும் இருக்கும் தகவல் அடங்கிய ஃபைல் ஒன்றை தயார் செய்து தமிழகம் வந்த அமித்ஷாவிடம் கொடுத்த எஸ் பி வேலுமணி இதைத்தான் தேர்தல் ஆணையம் விசாரணையின் போது எடுத்து வைக்கப் போகிறோம் என்பதையும் எஸ் பி வேலுமணி தெரிவித்ததாக கூறப்பட்டு வருகிறது மேலும் இந்த நிலையில்தான் இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் இந்த அதிமுக தலைமை பொறுப்பே வேண்டாம் என்று மன உளைச்சலில் ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது இதிலிருந்து எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கான ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது